NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். பொன்னேரி அருகே பட்டா இல்லாதவர்களை ஒதுக்கிவிட்டு திருவிழா நடத்துவதாக கோட்டாட்சியர் அலுவலகத்தில் முறையீடு. அனைவருக்கும் பட்டா வழங்கி பின்னர் திருவிழாவை நடத்த வலியுறுத்தல். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஏலியம்பேடு கிராமத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் நீண்ட காலமாக பட்டா வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கிராமத்தில் அம்மன் கோவில் ஆடி திருவிழா நடைபெற உள்ளது. இதற்காக பட்டா இல்லாத குடும்பங்களை ஒதுக்கிவிட்டு திருவிழா நடத்த முயற்சிப்பதாக கிராம மக்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் முறையிட்டனர். ஊருக்குள் அனைவரையும் ஒன்றிணைந்து திருவிழா நடத்தாமல் தங்களை ஒதுக்கி வைப்பதாக புகார் தெரிவித்தனர். தங்களுக்கு பட்டா வழங்கி அதற்கு பின்னர் அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து ஒற்றுமையுடன் திருவிழாவை நடத்த வேண்டும் என கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். வருவாய்த்துறை அதிகாரிகளை கொண்டு விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்ததை தொடர்ந்து கலைந்து சென்றனர்.
கலந்து பேசவே இல்லை. கலந்து பேசாதே அவங்களே திருநா நடத்துகிறாங்க. அப்போனா எங்களை ஒதுக்கிட்டு பண்ணுறாங்களா? நாங்கள் அவ்வளோ ஒதுக்கப்பட்டவங்களா? ஏன் எங்கள் எங்களில் ஏன் ஒருத்தர் கூட கூப்பிடல? அந்த அறுபது ஊரில் அப்படியே இருந்தால் இருக்கிறவங்க போனால் நாங்கள் வந்து பட்டா இருக்கிறவங்க போவோம், பட்டா இல்லாதவங்க வரா கட்டிட்டு போவாங்க அப்படின்றாங்க. அதுலேயும் வந்து நாலு பேர் கூப்பிட்டு ஒரு பேரோ ஒரு கூப்பிட்டுதோ இல்லையோ, அதிகாரி பேரோ யார் பேரோ போடல, அந்த கோயில் நிர்வாகம் பேர் கூட போடல. போடாத போது என்ன போட்டுட்டாங்க, நீங்கள் விருப்பப்பட்டவங்க வாங்க காசு எடுத்துக்கணும், அது கூட காசு எடுத்துக்கினா அது ஒரு வாரத்தில் வந்து விருப்பப்பட்டவங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நிர்வாகம் அந்த எட்டு பேர் ஏழு பேர் நடத்துகிறாங்க பாரு அந்த அதிகாரிங்க, அங்கே பணக்காரங்க, நாங்கள் இல்லாதவங்க நாங்கள் பின்னாடி ஓடணுமா? அங்கே பின்னாடியே நாங்கள் நாற்பது நாற்பது வருஷம் அறுபது வருஷம் எழுபது வருஷம் ஆகுது. நாலு தலைமுறை ஆயிடுச்சு. நாலாவது தலைமுறையும் பிறந்தது சார். இன்னார் வரைக்கும் எங்களுக்கு பட்டா கிடைக்கல. பட்டா கிடைக்க திருநா மட்டும் நீ எப்படி பண்ணுவ?
நான் ஏலியம்பேடு கிராமத்துலேருந்து வரேன். என் பேர் மோகன். எங்கள் ஊரில் கோயில் திருவிழா வச்சுருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து போன வாட்டி கோயில் திருவிழா வச்சாங்க, அப்போவும் எங்களை கூப்பிடல. இந்த வாட்டியும் கோயில் திருவிழாவுக்கு எங்களுக்கு எதுவுமே எங்களை யாருமே வந்து கூப்பிடாம அவங்களே ஒரு தீர்மானம் வச்சு அவங்களே நோட்டீஸ் அடிச்சு அவங்களே பூசாரி மூலிமா எல்லா அதான் எல்லா நம்ம வீடுகளுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை இவங்க சுத்தமாக எந்த வித விதத்துலையும் மதிக்கவே மாட்றாங்க. எங்களுக்கு கோயில் திருவிழா வந்து நிறுத்தணுன்றது அந்த இதுக்காகலாம் நாங்கள் இங்கே வரல. நாங்கள் ஐயாவை பார்க்கறதுக்காக. என்னென்னா திருவிழா வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தள்ளி வைக்கிட்டோம். எங்களுக்கு இன்னும் பட்டா கொடுக்கல. என்ன எது கேட்டாலும் என்ன உனக்கு பட்டா இருக்கா, உனக்கு பட்டா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு எந்த ஒரு விஷயத்துக்கும் என்ன என்ன பட்டாவில் இருக்கிற என்ன கோயில் திருவிழா வந்து கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி எங்களை வந்து ஒரு இழிவாக தான் பேசுகிறாங்க. அதனால் வந்து இப்போ இருக்கிற இந்த கோயில் திருவிழாவை இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு தள்ளி வச்சு எங்களுக்கான பட்டா வழங்கிட்டதுக்கப்புறம் நாங்கள் எல்லாமே சேர்ந்து ஒன்றாவே பண்ணுறோம்.
யார் மட்டும் ஊரை ரெண்டா ஆகுறாங்க. இப்போ நாங்கள் வீட்டில் இருக்கும்போது பசங்க சும்மா இருப்பாங்களா? இப்போ அவங்க பால் குடம் எடுக்கும்போது பல பிரச்சனை தான் வரும். இப்போ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, இது நோட்ஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு பூசாரி. பூசாரி கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுனா எப்படி கொடுப்பாங்க?
நாங்கள் ஊரை கூட்டி தான், ஊரில் யார் யார் பெரியவங்களாங்கிறாலும் ஊரை கூட்டி தான் எங்களுக்கு வந்து திருவிழா நடத்தணும். நீங்கள் நினச்ச நேரத்துக்கு நடத்தினா எப்படி அது? அஞ்சு வருஷம் பார்த்து தான் வாடை பொங்கலே வைப்பாங்க. இவங்க பால் குடத்துல ஏற்றாந்து இந்த வாடை பொங்கல் இதெல்லாம் வச்சா எப்படி அது? அது நாங்களாம் சொல்கிறோம், பொம்பளைங்களா சேர்ந்து இருக்கிறவங்க பெரியவங்களாம் வந்து மத்தாண்ட கூட்டு கூட்டம் போடுங்க, பொம்பளைங்களா நாங்கள் வந்து பேசுகிறோம், பேசிட்டு நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம். அவனா கேட்டால் அந்த பட்டா பிரச்சனைன்றான். பட்டா இவ்வளோ நாளாக வாங்கி கொடுக்காது என்ன பண்ண? அந்த பட்டா வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் எல்லாம் ஒத்துமாகறோம். இப்போ அந்த பட்டா இல்லாத பொம்பளைங்கள என்ன சொல்கிறா? பட்டா இருக்கிறோம் நாங்கள் எடுக்கணும், எல்லாருக்கும் தான் பட்டா இல்லைன்னா உடம்பு இருக்கிறோம் இலக்காரமாக இருக்கிறோமா? அதுக்கு விஓ தாசில்தார் இவங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்பா. நடவடிக்கை எடுத்து இந்த திருநாவை ஸ்டாப் பண்ணணும். அதுக்கப்புறம் பட்டா வந்தோடனே நீங்கள் திருநா நடத்தலை ஒத்துமா.
பால் கூடாது.
இப்போ நீங்கள் இந்த வாரத்தில் இப்போ எடுக்க போகிறாங்க, அதை ஸ்டாப் பண்ணி நிப்பாடு பண்ணணும்.
ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்க, நீங்கள் அங்கேயே இருங்கோ, பட்டால இருக்கிறவங்க மட்டும் வந்தால் போதும், நீங்கள் புறம்போக்கில் இருக்கிறவங்க வர வேண்டாம்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதிகாரிக்கு நாங்கள் லெட்ரு கொடுத்துருக்கோம். அவங்க தான் கொஞ்சம் பார்த்து.
வர வேண்டாம்னு சொல்லி எங்களுக்கு பட்டா.